இவங்களுடைய கொள்கைகள் என்ன, யேகோவா விட்னஸுடைய கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ரவுண்டில் இன்ட்ரோ நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு வீடியோ பார்க்கும்போது ஃபஸ்ட்டு டென் ஃபோர்டீன் மினிட்ஸுக்கு அவங்களுடைய அட்டென்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே அது கரெக்டாக இருந்தால் தான் அவங்க வந்து பாக்கி ஃபுல்லாக பார்ப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு கோர் பைபிள் ட்ரூத் எதில் வயலேட் பண்ணியிருக்காங்க பார்த்துட்டோம். அது கொஞ்சம் நேரமே இருக்கலாம், பட் அந்த ஃபஸ்ட்டு ஃபோர்டீன் மினிட்ஸ் கிளியராக இருக்கும்போது ஃபுல்லாக பார்த்துருவாங்க. இப்போ அடுத்தது, இப்போ உங்களுக்கும் உலகத்துக்கும் நம்ம காமிக்கிறோம். ஏற்கனவே இருக்கிறது தான், அதாவது ஏற்கனவே இருக்கிறது யேகோவா சாட்சிகளுக்கு அவங்களுடைய இது என்ன, கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒன் ஒன் பை ஒன் பார்க்கலாம். யேகோவா சாட்சிகளுடைய கொள்கைகள் என்ன என்னன்னா, இவங்க என்ன சொல்கிறாங்க, we strive to add, அதாவது நாங்கள் கிறிஸ்டியானிட்டியை இயேசு பிரசங்கம் பண்ணதையும் அப்போஸ்தலர்கள் பிரசங்கம் பண்ணுறதையும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோங்கிறாங்க. நல்லா கவனமாக பாருங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்க, இயேசு பிரசங்கம் பண்ணுறதை அப் அப்போஸ்தலர்கள் பிரசங்கம் பண்ணுறதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோங்கிறாங்க. இதான் ஃபஸ்ட்டு அவங்களோட இன்ட்ரடக்ஷன். அவங்க சைட்லேருந்து அப்படியே எடுத்திருக்கேன், ஒரு வேர்டை நான் கூட்டலை குறைக்கலை. அடுத்தது சொல்கிறாங்க, ரெண்டாவது காட்னா என்ன? We worship the one true and almighty God, the creator, whose name is Jehovah. எங்க? Psalms eighty three eighteen, Revelation four eleven. He is the God of Abraham, Moses and Jesus. Exodus three six, thirty two eleven, John twenty seventeen. அவை அவர் வந்து அவங்க யாருக்கெல்லாம் தேவனா? கவனமாக பாருங்க. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவனா, இயேசுவுக்கும் தேவனா, மோசேக்கும் தேவனா. பழைய சங்கீதத்திலேருந்து எடுத்திருக்காங்க. நம்ம என்ன பார்த்தோம்? பழசையும் புதுசையும் மிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு இருக்கோம். இவங்க எடுத்திருக்காங்க, we worship the one true almighty God, the creator, whose name is Jehovah. ஆனால் கிரியேட்டர் காட் யாருன்னு எங்கே இருக்குது? இதில் கிரியேட்டர் காட் யாருன்னு சொல்லுது? இயேசு தான் கிரியேட்டர் காட்னு இருக்கு. மிஸ் ஆயிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ எங்கே தடம் புரண்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. இது ஒன் காட். ஓகே, இப்போ அடுத்தது உங்களுக்கு ஃபஸ்ட் இதில் டீச் பண்ணோம். தேவனுடைய நாமம் என்னது? இயேசு. வசனங்களை கொடுத்துட்டோம். இவங்க ஒன் ட்ரூ காட், அவர் அவர் வந்து நேம் வந்து ஜெகவாங்கிறாங்க. ஃபண்டமெண்டல் அடி வாங்கிருச்சு, ஃபண்டமெண்டல் அடி வாங்கிருச்சு. இப்போ அடுத்தது பார்ப்போம், பைபிள். பைபிளை பற்றி பேசுகிறாங்க. அது அப்படியே அவங்களுக்குள்ளதை எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்கேங்க. We recognise the Bible as God's inspired message to humans. தப்பே கிடையாது. Okay, we base our beliefs on all sixty six of its books, which include both the Old Testament and the New Testament, right? இதுவும் தப்பு இல்லை, இதுவும் தப்பு இல்லை. நீங்கள் கட்டட சபைக்காரங்களை கேட்டிங்கன்னா இதே தான் சொல்லுவாங்க.
இதே தான் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே ஒரு ப்ராக்கெட்டில் பாருங்கள், three parables of Jesus warning do not mix the old wine with a new, ignore. இப்போ கட்டட சபைக்காரங்க பண்ண அதே தப்பு, அறுபத்தாறு புஸ்தகமும் பைபிள் புஸ்தகமும் பரிசுத்தாவினால கொடுக்கப்பட்டது, அறுபத்தாறு ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். இதைத்தான் இவங்க சொல்கிறாங்க. அறுபத்தாறு ஈக்குவலாக இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இவங்க யாரை தொழுது கொள்கிறாங்க? இயேசு தேவன் இல்லைன்னு சொல்லி எங்கே போயிட்டாங்க? யேகோவா தேவனுக்கு போயிட்டாங்க. யேகோவா தேவனை இவங்க தொழுது கொள்ள முடியுமா முடியாதா? அவர் பேரை கூப்பிட முடியுமா முடியாதா? வசனம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத அடுத்த பாட்டில் பார்க்கலாம். இது வந்து ஜஸ்ட்டு இவங்க கொள்கைகள் என்ன, இவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பிரதர் ஸ்ரீ கேட்டாங்க. நீங்கள் பார்த்துக்கங்க, இவங்க தான் அவங்க. இப்போ அதாவது இதில் என்ன சொல்லிட்டாங்க? பைபிள், அதுக்கு முன்னால் காட் பார்த்தீங்க. அடுத்தது Jesus யார்? We follow the teachings and example of Jesus Christ and honour him as our saviour and as the son of God. அப்படின்னா thus we are Christians. Thus அந்த பக்கம் உட்காந்துக்கோங்கம்மா, அந்த பாப்பா இந்த பக்கம் வர சொல்லு. தஸ் இங்க என்ன சொல்றாங்க? Thus we are thus we are Christians. எங்க இருந்து? Acts eleven twenty six போட்டு, however we have learned from the Bible that Jesus is not almighty God. என்னவா? இப்போ இப்போ இயேசு இயேசுவை பற்றி நாங்கள் நீங்கள் பாருங்கள், இந்த இதில் இதில் இருக்கிற கான்ட்ரடிக்ஷன் பாருங்கள். நான் வந்து அங்கே அவங்க Jehovah விட்னஸ் அஃபிஷியல் பேஜ்லேருந்து எடுத்திருக்கேன், அஃபிஷியல் பேஜ்லேருந்து எடுத்திருக்கிறேன். However we have learned from the Bible that Jesus is not almighty God and there is no scriptural basis for the Trinity doctrine. Trinity இல்லைன்னு நம்மளும் சொல்கிறோம், அது வந்து பொய் டாக்டரின், அது ஒத்துக்கிறோம். ஆனால் Jesus is not almighty காடுங்கிறாங்க. சொல்லிட்டு we are கிறிஸ்டியன்ஸுங்கிறாங்க. We are Christian. கிறிஸ்டியன்னா யாரு? இயேசுவ தேவகுமாரன், இவர் தான் வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன். இந்த வசனத்தை பின்பற்றவன் மட்டும்தான் இவன் தான் கிறிஸ்டியன். இவங்க நான் கிறிஸ்டியன்கிறாங்க, ஆனால் இயேசு அல்மைட்டி காட் இல்லைங்கிறாங்க. வசனம் சொல்லுது இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமா இருக்கிறார். ஒன்னு யோவான் அஞ்சு இருபதுல நம்ம படித்தோம். ஸோ கான்ட்ரடிக்ஷன் அவங்களோட இடத்துல. இப்போ உங்களுக்கு மறுபடியும் ஒரு ரிக்காப் குயிக்காக பண்ணுவேன். இப்போ இதில் இந்த வசனத்தில் இயேசுவை தேவன் இல்லை அப்படின்ட்டாங்க. அவங்க யேகோவா தேவனை தொழுது கொள்றதுக்கு காரணம் சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் கிறிஸ்டியன், அவங்களே அவங்கள வஞ்சித்துட்டு இருக்காங்க. அடுத்த point, the kingdom of God. This is a real government in heaven, not a condition in the hearts of Christians. புரியுதா? அதாவது தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அது கிடையாது. நீங்கள் உங்களுக்கு வசனம் பார்த்தீங்க, அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். யோவான் பதினாலு பதினாறு பதினேழுல நம்ம அந்த இன்ட்ரடக்ஷன்லேயே அதை பார்த்தீங்க. ஆமாம், யோவான் ஒன்று யோவான் சாரி ஒன்று கொரிந்தியர் மூணு பதினேழு, நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொம்போது, உங்கள் சரீரம் நீங்கள் தேவனால் பெற்றதும் அவருடைய பரிசுத்த ஆவியானவர் தங்கும் வாசஸ்தலமாக இருக்கிறது. நீங்கள் உங்களுடையவர் அல்லர் என்று அறியீர்களா?
இப்போ அதை சொல்கிறாங்க, இதை டினை பண்ணுறாங்க. அதாவது the kingdom of காட்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா, this is a real government in heaven, not a condition in the hearts of Christian. அப்படின்னா மெயினாக இன்னொன்று என்ன என்ன டினை பண்ணுறாங்க? இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார். மத்தேயு ஒன்று இருபத்தி மூணு, ஏசாயா ஏழு பதினாலு, எல்லா தீர்க்க தரிசனங்களையும் இவங்க என்ன பண்ணுறாங்க? டினை பண்ணுறாங்க. இன் ஒன் ஸ்ட்ரோக் டினை பண்ணுறாங்க. பரிசுத்தாவி இல்லை. அடுத்து என்ன பண்ணுறாங்க? கிங்டம் ஆஃப் காட்னா பரிசுத்தாவி. அந்த வசனம் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அதுக்கு அடுத்தது பார்க்கலாம் முடிச்சுட்டு. கிங்டம் ஆஃப் காட்னா பரலோக ராஜ்யம்னா பரிசுத்தாவி. மார்க் ஒன்பது ஒன்று, லூக்கா ஒன்பது இருபத்தேழு, மத்தேயு பதினாறு இருபத்தெட்டு. கிங்டம் ஆஃப் ஹெவன்னா பரிசுத்தாவி. அதை ஓட்ட விட்டுருக்காங்க. என்ன சொல்கிறாங்களா? இது ரியல் கிங்டம். அது எங்கே இருக்குதான்? பரலோகத்தில் இருக்கான். அடுத்தது it will, அவர் சொல்கிறார், this is the real government in heaven, not a condition in the hearts of Christians. It will it will replace human governments and accomplish God's purpose for the earth. எங்கே கொடுக்குறாங்க? டேனியல்லேருந்து கொண்டு வராங்க. பாருங்க, பழசையும் புதுசையும் மிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. It will take these action soon, for Bible prophecy indicate that we are living in the last days. Second Timothy three one to five. Jesus is the king of God's kingdom in heaven. He began ruling in nineteen fourteen. Revelation eleven fifteen. இப்போ நீங்கள் இவங்க யாருன்னு நீங்கள் கேட்டீங்க, இவங்க யார் யாருன்னு கேட்டீங்க.
Nineteen fourteen brother.
அதான் அதான் நைன்டீன் ஃபோர்டீன் நைன்டீன் ஃபோர்டீன் பார்த்துக்கோங்க. இதுதான் இப்போ இருக்குது. நீங்கள் கேட்டிங்களா இவங்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? இவங்க சொல்லிட்டாங்க. அதாவது கிறிஸ்டியன்ஸுங்கிறாங்க, ஆனால் பைபிள் வசனத்துக்கு காஸ்பலுக்கு கம்ப்ளீட்டாக எகென்ஸ்டாக பேசுகிறாங்க. அந்த கிங்டம் ஆஃப் காட் ரியலா இயேசு தான் கிங் ஆஃப் கிங்ஸாக பரலோகத்தில் உட்காந்துருக்காரா உட்காந்துருக்காரா அவர் வந்து எப்போ ஆரம்பிச்சாரா அந்த கிங்டமை? நைன்டீன் ஃபோர்டீனில் ஆரம்பிச்சாங்களா? நம்ம லூக்கா நூறு நூறுன்னு ஒன்று சொல்லுவோம். இப்போ உண்மையிலே ஒரு லூக்கா நூறு நூறு இருக்கு. கிங்டம் ஆஃப் ஹெவன் எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னா, இயேசு பூமிக்கு வந்து பூமியில் பரிசுத்தாவியானவர் அனுப்பணுன்னு கிங்டம் ஆஃப் ஹெவன் வந்துருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா அதுக்கு வசனங்களை பார்ப்போம். இப்போ இவங்களோட கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். கிங்டம் ஆஃப் காட்னா இப்போ எங்கே இடறி இருக்காங்கன்னு பார்த்துட்டீங்க. நான் எதையும் ஆட் பண்ணல, அங்கேருந்து அப்படியே அவங்க டைட்டில் போட்டதை கீழே உள்ள ப்ளூ தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க. அப்படியே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகே, இப்போது அடுத்தது பார்ப்போம். அடுத்தது பரலோகம். Jehovah God, Jesus Christ and his faithful angels resides in the spirit realm. Psalm hundred and three. எங்கே போயிட்டாங்க? பழசையும் நீங்கள் பாருங்க, அவர் சொல்றாரு பழசையும் புதுசையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இவங்க க்ளீனாக பழசையும் புதுசையும் ஒரு பழசு ஒரு புதுசு போடுறாங்க பாருங்க. பாருங்க சங்கீதம். அடுத்தது Act seven fifty five. A relatively small number of people, lakh forty four thousand, will be resurrected to life in heaven to rule with Jesus in the heaven, in the heaven, in the kingdom. Daniel seven twenty seven, Second Timothy two twelve. பார்த்தீங்களா? பழசு புதுசு மிக்ஸ் பண்ணியாச்சு.
என்னாச்சு? இது ஹெவன். ஹெவனில் எத்தனை பேர்? லட்சத்தி நாற்பத்தி நாலு பேர் மட்டும்தான் இருப்பாங்க. அடுத்தது ஒன்று வருது, எர்த்து. எர்த்து தான் ஹெவனா. அடுத்த மேட்டர் வருது. அடுத்த மேட்டர் ரெடியாக இருந்துக்கோங்க ஷாக்குக்கு. Earth, earth God created the earth to be mankind's eternal home. எல்லாம் பிள்ளைகள் கொஞ்சம் சிரிக்க தொடங்கிட்டாங்க.
சாவே இல்லையே.
எனக்கு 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 இது இது பாப்பா, இது சிரிக்கிற காரியம் இல்லை.
அதுதான் இங்கே வாழுது.
இது வந்து இது எவ்வளோ தூரத்துக்கு பேய் வஞ்சித்திருக்கான்னு நீங்கள் யோசிக்கணும். எவ்வளோ தூரத்துக்கு பேய் வஞ்சித்திருக்கிறாங்க பாருங்க. God created the earth to be to be mankind's eternal home. எங்கேருந்து? Psalms hundred and four four five, hundred and fifteen sixteen, Ecclesiastes one four. இப்போ புரியுதா? பழைய ஏற்பாடை ரொம்ப படித்தா எப்படி பைத்தியம் மரம் புரியுதா? நான் படிக்காத படிக்காத அது சொல்கிறேன். அதாவது வளராமல் படிக்காத, கை சுப்பிக்கிட்டு இருக்கும்போது பழைய ஏற்பாடை படிக்காதன்னு சொல்கிற காரணம் புரியுதா? இது அவ்வளோ பழைய ஏற்பாட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க, பழைய ஏற்பாட்டிலேருந்து. ஓகே, ஆமாம். God will bless obedient people with perfect health and everlasting life in the earthly paradise. ஐயோ இயேசுவே இயேசுவே, புரிஞ்சுதா?
அப்ப உங்களுக்கு வியாதி வராது.
இதை அகைன் நான் வந்து எதையும் ஆட் பண்ணலை. அங்கே எர்த்து இந்த டைட்டில் இங்கிலீஷில் உள்ளது மட்டும் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நம்ம துவக்கத்திலே காமிச்சோம் அங்கே இதில் இன்ட்ரடக்ஷனில் பிலிப்பியர் மூணு இருபது, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அப்புறம் இந்த எர்த்து கிடையாது, பர்மனண்ட் கிடையாதுன்னு இயேசு ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காரு. இந்த எர்த்து பர்மனண்ட் கிடையாது, இப்பொழுது இருக்க வானங்கள் ஒன்று பேதுரு அஞ்சு ஒன்றில் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இயேசு என்ன சொல்லியிருக்கிறாரு பார்ப்போம். ஏசப்பா என்ன சொல்லியிருக்கிறாரு? ஸ்ட்ரெயிட்டாக சொல்லியிருக்காரு. லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி மூணில் சொல்கிறாரு, வானமும் பூமியும் ஒளிந்து போம் அப்படின்னு இருக்காரு. ஏசப்பா சொல்லியிருக்காரு. ஆமாம், வானமும் வானமும் பூமியும் ஒளிந்து போம், heaven and earth will pass அவேன்னு இருக்கார். அது மேலாம் சொல்லலை, heaven and earth will pass away. இது பாஸ் அவே, இது பா இது பழைய வானம், இந்த வா இந்த இந்த வானமும் பூமியும் ஒளிந்து போயிட்டுன்னு எங்கே சொல்கிறாரு? ரெவலேஷன் டொன் ஆமாம் ரெவலேஷன் டுவெண்ட்டி லெவனில் நம்ம சிங்காசனத்தை, அவர் சிங்காசனத்தில் உட்கார்ந்துருக்காரு. ரெவலேஷன் டுவெண்ட்டி லெவன் அவர் சொல்கிறாரு, பழைய வானம் பழைய பூமி இல்லை, பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவன் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. பூமி மட்டுமல்ல, வானமும் கான் கான். அடுத்த அதிகாரம் பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் அகைன் கன்ஃபர்மேஷன். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று ஒன்று, பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் கண்டேன், முந்தின வானமும் முந்திய முந்திய பூமியும் ஒளிந்து போயின, சமுத்திரம் இல்லாமல் போயிற்று. இவங்க கையில வச்சிருக்கிற பைபிள்ல இது அப்படியே இருக்குது, இப்படியே இருக்கு. இந்த வசனம் இப்படியே இருக்கும்போது இவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க இவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. What they are telling. இவங்க சொல்றது, நாங்க ஆ நாங்க நாங்கள் வந்து இதை பின்பற்றுறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ சாரி, இப்போ நீங்கள் ஆமாம் one one true slide show start from the current slide. அவர் சொல்கிறாரு, காட் போட்டாச்சு, பைபிள் போட்டாச்சு, Jesus போட்டாச்சு, கிங்டம் ஆஃப் காட் போட்டாச்சு, ஹெவன் போட்டாச்சு. இப்போ எர்த்தில் நிற்கிறோம். எர்த்தில் என்னவோ எர்த்தில் என்னவோ God created the earth to be mankind's eternal home. Eternal home. இதான் எர்த்லி பாரடைஸ். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்க எங்கெல்லாம் எரர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், டெத்தை பற்றி பேசுகிறாரு. இப்போ இங்கேயும் மேட்டர் லூக்கா பதினாறு நம்ம அங்கே சொன்னோம்ல, இங்கே பாருங்கள், people who die pass out of existence. எப்படியா அப்படியே அப்படி போயிடுவாங்களாம். எதில் வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தாறு, எஸ்கிலேஷியஸ் பிரசங்கி ஒன்பது அஞ்சு பத்து. They do not suffer in a fiery hell of torment. என்ன வருது? அவங்க என்னவோ நரகத்துலலாம் இருக்க மாட்டாங்களாம். நம்ம லூக்கா பதினாறு இருபத்தெட்டில் பார்த்தோம். பாதா பாதாளத்திலே அவன் வேதனைப்படுகிற ப பதினாறு இருபத்தி நாலு பாதாளத்திலே அவன் வேதனைப்படுகிற போது. இதை அந்த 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 இதெல்லாம் அவங்க பார்க்கவே இல்லை. இது அந்த பேரபிள்ஸ்லாம் பார்க்கல. இயேசுவோட வசனம் எச்சரிக்கை, முதலாம் உயிர் தெழுதல், ரெண்டாம் உயிர் தெழுதல் ஒன்றுமே பார்க்கல. ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிட்டாங்க, டெத்தில் they pass out. People who die pass out of existence, அவ்வளோதான். பழைய ஏற்பாட்டிலேருந்து எடுத்தாச்சு. They do not suffer in a fiery hell of torment. God will bring billions back from death by means of resurrection. அது ஆக்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஃபிஃப்டீன் போட்டுக்கிட்டாங்க. However, those who refuse to learn God's ways after being raised to life will be destroyed forever with no hope of a resurrection. Revelation twenty fourteen fifteen. கதை கற்பனை காவியம், கப்சா கப்சா கம்ப்ளீட் கப்சா. இப்போ நீங்கள் இதை பெரிய ஞானிகள் எழுதி கொடுத்துருக்காங்கன்னு நூறு நூற்றி முப்பது வருஷம் இதை பின்பற்றிக்கிட்டே இருக்காங்க.
நேற்று எங்க வீட்டுக்கு மூணு லேடி வந்தாங்க.
அமைதிமா, அமைதி.
யேகோவா.
ஸோ அமைதி அமைதி. ஸோ நூற்றி முப்பது வருஷத்துக்கு மேலே, நூற்றி முப்பதுக்கு மேலே ஆரம்பித்தது நூற்றி அறுபது. பட் லாஸ்ட் ஹண்ட்ரட் நைன்டீன் தேர்ட்டிலேருந்து நைன்டீன் ஃபார்ட்டி டூலேருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபார்ட்டி டூலேருந்து தான் புது பைபிள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சுவிசேஷம் பண்ணுறதுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க இவங்களோட கொள்கைகள். இதை ஒரு தடவை குயிக்காக உங்களுக்கு ரிகாப் பண்ணுறேன், மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்கு ரிகாப் பண்ணுறேன். இந்த இதை ஃபஸ்ட்டு இதிலேருந்து ஸ்டா கட கட கடன் ரன் பண்ணுறேன். இது மெயின், இன்னும் இருக்குது ஒரு ஒரு பத்து இருக்குது, பட் இதான் மெயின், இதான் மெயின். இதில் தான் கான்ட்ராடிக்ட் ஆகுது. ஸோ இதை மட்டும் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இவங்க வந்து நாங்கள் கிறிஸ்டியன்ஸ், இயேசு சொன்னதையும் அப்போஸ்தலர்கள் சொல்கிறதையும் ஃபாலோ பண்ணுறாங்கிறாங்க. பொய், ஒன்றா நம்பர் பொய். அப்புறம் நாங்கள் வந்து கிரியேட்டர் காட் யாரை Jehovah தொழுது கொள்கிறோங்கிறாங்க. கிரியேட்டர் காட் ஜீசஸ்ங்கிறத அவங்களுக்கு தெரியலை. இதெல்லாம் வசனம் நம்ம கொடுப்போம். அப்புறம் பைபிள், நாங்கள் பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் பின்பற்றோங்கிறாங்க.
இப்போ நீங்கள் பார்த்தீங்க, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இயேசு மிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு இருக்காரு. Jesus வந்து சன் ஆஃப் காடுங்கிறாங்க, அதெல்லாம் ஒத்துக்கிறாங்க. ஆனால் என்ன இல்லையா, அவர் வந்து அல்மைட்டி காட் இல்லை. எல்லா வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற வார்த்தைகள் எ- எனக்கு மத்தேயு பதினொன்று இருபத்தேழு வசனம் எதுவுமே அவங்களுக்கு உள்ளே போகலை. அடுத்தது கிங்டம் ஆஃப் காடுங்கிறது அது ரியல், அது வந்து பரலோகத்தில் இருக்குது. இது வந்து பரிசுத்தாவியான நமக்குள்ளே உள்ளது இல்லை அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் இழந்திருக்காங்க. அடுத்தது ஹெவன் வந்து இதில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் தான் போவாங்க, வேற யாரும் போக முடியாது அப்படின்ட்டு இருக்காங்க. எர்த்து வந்து பர்மனண்ட்டாக நம்மளுடைய ஹெவன் தான் எர்த்து, பேரடைஸ் பேரடைஸ் வந்து எர்த்து தான் அப்படிங்கிறாங்க. வசனம் சொல்லுது நம்முடைய குடியிருப்பு இங்கே இல்லை. அப்புறம் எல்லாரும் இந்த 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 உலகம் வானம் பூமியெல்லாம் அழிந்து போயிடுன்னு ஏசப்பா சொல்லியிருக்கிறாரு. டெத்தில் அப்படியே பாஸ் அவுட் ஆகி போயிடுவாங்களாம். அவங்க வந்து நரகத்துக்கு எந்த ஃபியரி டார்மெண்ட்டுக்கு போக மாட்டாங்க. இப்போ இதை நம்புறவங்க யாரெல்லாம் நம்புவா? எனக்கு நரகமே இல்லை அப்படிங்கிறவங்க ரொம்ப நம்புவாங்க. நான் என்னன்னாலும் எப்படினாலும் வாழுவேன், எனக்கு நரகம் இல்லைன்னா I am so happy.
சாவே இல்லை.
சாவு கிடையாது, நரகம் கிடையாது, இந்த உலகம் தான் பேரடைஸுங்க போகிறது. என்ன பண்ணுவாங்க? உலகத்தில் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பாங்க. லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தேழுல ஏசப்பா என்ன சொல்லியிருக்கிறாரு? ஆமாம், உங்கள் இருதய ஒரு அவர் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துருக்காரு. ஆமாம், நீங்கள் வந்து பெருந்திண்டியினால் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். எச்சரிக்கை கொடுத்துருக்காரு ஏசப்பா, நமக்கு அழகாக கொடுத்துருக்காரு. லூக்கா இருபத்தி ஒன்று எடுப்போம். லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். அவர் முப்பத் முப்பத்தி நாலா?
முப்பத்தி நாலு.
லூக்கா இருபத்தொன்று முப்பத்தி நாலு. ஆ ஆ இங்கே பாருங்கள், லூக்கா இருபத்தொன்று முப்பத்தி நாலு. உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகிக கவலைகளினாலும் பாரமடையாத படிக்கும் நீங்கள் நினை- நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராத படிக்கும் எச்சரிக்கையாக இருங்கள் கொடுத்துட்டாரு. பரலோகம் எங்கே இருக்கான் அதையும் நம்ம பார்த்துருவோம். வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு. உண்மையான பரலோகம். அவங்க இன்றைக்கி அந்த பைபிளை படிக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். பைபிளை படிக்கவே இல்லை, மாட்டியிருக்காங்க. ஆமாம், இருபத்தி இருபத்தி மன்னிச்சுக்கோங்க, இருபத்தொன்று. வெளிப்படுத்தல் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி ஒன்றில் அவர் ஒன்றுலேருந்து நாலில் சொல்கிறார் பாருங்க. பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் கண்டேன். முந்தின வானம் முந்தின பூமியும் ஒழிந்து போன, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக ஆய அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள், தேவன் தாமே அவர்களுடைய கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். இது புதிய வானம் புதிய பூமியில. அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பிற்று. இதான் பரலோகம்.
இதான் பரலோகம். இருபத்தி ரெண்டில் அது எப்படி அலங்கரிக்கப்பட்டிருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஓகே, ஸோ இவங்க இவங்களோட டாக்டரின் இப்போ பார்த்துக்கிட்டீங்க. இப்போ செகண்ட் பார்ட் வந்து ஃபஸ்ட் பார்ட் இன்ட்ரடக்ஷன். அதில் வந்து ஓவராலாக எங்கெல்லாம் இவங்களும் சரி உலகத்தில் உள்ள மற்ற சபைகளும் இடறி இருக்காங்கன்னு வரிசையாக பார்த்துட்டு வந்தோம். ஒரு அதுவும் சினாப்சிஸ் தான். இப்போ இதில் என்ன பார்த்துருக்கோம், இவங்க டாக்டரின் என்ன, இதான் அவங்க டாக்டரின். இவங்களுக்கு தனி பைபிள் இருக்குது, தனி புக்ஸ் இருக்குது. அவங்க அந்த பைபிளை ஃபாலோ பண்ணுறாங்க. யெகோவா தேவனை கும்பிட்றதுக்கு அந்த பைபிளை ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகே, இப்போது பார்த்துட்டீங்க, உலகம்னா பர்மனெண்ட் பேரடைஸ்ன்ட்டாங்க. ஹெவனில் ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலு ஹெவன் தான் போக முடியும். கிங்டம் ஆஃப் காட்னா அது ரியல், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினாலில் வந்துருச்சுங்காங்க. எங்கன்னு கேட்டால் தெரியாது. ஆமாம், ஸோ இது வரிசையாக பைபிள்னால் அறுபத்தாறு ஆகமத்தை நாங்கள் பின்பற்றுறோம். ஸோ கம்ப்ளீட்டாக வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க. இப்போது நம்ம வேலை அடுத்தது one by one kingdom of காட்னா என்ன, நாமம், இந்த யெகோவாங்கிற நாமத்தை இவங்க வந்து சாட்சி சொல்கிறாங்க. இவங்க பேரே ஜெகோவாஸ் விட்னஸ். இந்த யெகோவாங்கிற நாமத்தை விட்னஸ் பண்ண முடியுமா? பழைய ஏற்பாட்டில் பண்ணியிருக்காங்களா, புதிய ஏற்பாட்டில் பண்ணியிருக்காங்களா? ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். பார்க்க அவங்களுக்கு என்ன என்ன கிடைக்கும்? அவங்களுக்கு இயேசு யார் இருதயத்தெல்லாம் திறக்கிறாரோ அவங்களுக்கு சத்தியம் கிடைக்கும். ரைட் தானா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சிறிய ஒரு இடைவெளி, ஒரு கேள்வி பதில். ஆமாம், சிறிய ஒரு இடைவெளி இடைவெளி ஒரு கேள்வி பதில் செஷன். இப்போ இப்போ இதில் கேள்வி இதில் கேள்வி கேட்குறவங்க கேள்வி கேட்கலாம். இப்போ இது வரைக்கும் உள்ளதில் கேள்வி கேட்குறவங்க கேட்கலாம். House is open for question.